எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா மாசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான், அதாவது நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. நவகிரகத்திலேயே ரொம்ப இடைவெளி விட்டு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறவர் யாருன்னா அதாவதுன்றது இந்த சூரியன் மட்டும்தான். மாத கிரகம்னு சொல்லக்கூடியவரும் இந்த சூரியன் தான். தமிழ் மாதமாக இருக்கட்டும் அல்லது ஆங்கில மாதமாக இருக்கட்டும், உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியனுடைய அடிப்படையில் தான் நாம் ஒரு மாத பலன்களை பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படி பார்க்கக்கூடிய இந்த சூரியன் அப்படின்னு சொல்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்ப இந்த ஒன்னாம் தேதியிலிருந்து மாசி மாசம் ஒன்னாம் தேதியில இருந்து மாசி மாசம் பார்த்தீங்க அப்படின்னா முப்பது தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் இருக்க வேண்டிய இடம் வந்து கும்பராசியில தான் இருப்பார். அவருக்கு உங்க ராசிக்கு ஏழாவது வீடு கும்பராசி, கும்பராசியில தான் அவர் இருப்பார். அப்ப ஏழாம் இடம்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா மாங்கல்ய ஸ்தானத்துல பார்க்கிறாரு. அப்ப நூறு சதவீதம் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் திருமணத்துக்கு ஒரு அருமையான ஒரு மாசம், சரிங்களா? ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி இந்த மாசி மாசத்துல முழுவதும் பார்த்தீங்கன்னா கலஸ்தர ஸ்தானத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பார், சரிங்களா? உங்க ராசிக்கு அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா அதாவது படிப்புக்கு நல்லது பண்ணுவாரு, குடும்பத்துக்கு நல்லது பண்ணுவாரு, நாலு காசு கையில வைக்கிறதுக்கு நல்ல மாசமா இருப்பாரு. அதே மூணாவது இடத்துல உக்காந்தாருன்னா தைரியத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இது போல அஞ்சாம் இடத்துல உக்காந்தாருன்னா புத்திர பாக்கியத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். ஏழாம் இடத்துல உக்காந்தாருன்னா திருமணத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். இது போல அந்த ஒவ்வொரு இடம் எங்க உக்காடுறாரோ அந்த இடத்துக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா நல்லது கொடுத்துட்டு இருப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு அதிபதி இப்போ ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால திருமணத்துக்கு அருமையான ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறார். இதுக்கு முன்னாடி நீங்க எத்தனையோ மாப்பிள்ளை பார்த்துருந்தாலும் இல்லை எத்தனை பொண்ணு நீங்க பார்த்துருந்தாலும் தடையானவங்களுக்கு நிச்சயம் இந்த மாசி மாசம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு திருமண பந்தம் உறவு ஏற்படக்கூடிய இடத்துல உங்க ராசிக்கு அதிபதி உட்கார்ந்துருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூரிய பகவான் பொதுவாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, கும்ப ராசி, மீன ராசி இந்த மூணு வீட்டுக்கு மட்டும்தான் நட்பானவர்.
இது உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சுக்கோங்க. சிம்ம ராசிக்கு அவர் அதாவது ஆட்சிய ஆட்சியானவர், அதிபதினு சொல்றவர். மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேச ராசிக்கும் துலா ராசிக்கும் அவர் உச்சமாகவும் நீச்சமாகவும் இருப்பார். இந்த மூணு ராசி, தனுசு ராசி, கும்ப ராசி, மீன ராசி, இந்த மூணு வீட்டுக்கு தான் ஒரு நட்பா இருப்பார். மேற்கொண்டு இருக்கிற அந்த ஆறு வீடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆறு வீட்டுக்குமே இவர் பகையானவர். அந்த மாதிரி ஒரு கிரகம் கும்பராசிக்கு, சனியுடைய வீட்டுக்கு கும்பராசிக்கு சூரிய பகவான் நட்பானவர். அப்ப இந்த மாசம் ஏன்னா சனி பகவானும் சூரிய பகவானும் ஒன்னா சேரக்கூடிய தருணம் தான் இந்த கும்பராசி. அப்ப அந்த கும்பராசியில சனியும் சூரியனும் ஒன்னா சேர்ந்திருக்கிறதுனால கும்பராசியில சேரக்கூடிய இந்த தருணத்துல சிம்ம ராசிக்காரங்களுக்கு தொழில் கண்டிப்பா நல்லா இருக்கும். படிச்ச படிப்புக்கு உண்டான பலன் கிடைக்கும். ரெண்டாவது, டெம்பரவரியா வேலை செய்யறவங்களுக்கு பர்மனண்ட் ஆகலாம். அதே மாதிரி தொழில் ரீதியா போலாமா வேண்டாமா நினைக்கிறவங்களுக்கு இந்த மாசி மாசம் கண்டிப்பா ஒரு கை கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் தொழிலுக்கு ஆரகன். மேக்சிமம் நம்ம எல்லாரும் செய்யற வேலை இருக்கு பாத்தீங்களா, அந்த வேலைகளுக்கெல்லாம் தொழிலுக்கு ஆரகன் யாருன்னா சனி தான். அந்த சனியும் இப்ப எங்க இருக்கிறாரு? கும்பராசியில தன் சொந்த வீட்டுல அவர் ஆட்சியா இருக்கிறாரு. அப்ப சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் போய் பாத்தீங்கன்னா கும்பராசியில நட்பா இருக்கிறாரு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம், சரிங்களா? அப்ப தொழிலுக்கா ஸ்தானத்து கூட சூரிய பகவான் சேரும்போது ஒரு தொழில் மாற்றம் கண்டிப்பா ஏற்படும். கனவா இருந்த விஷயங்கள் கண்டிப்பா நனவாகும். அப்ப முதல் விஷயம் திருமணத்துக்கு இந்த மாசம் நல்லா இருக்குது. ரெண்டாவது விஷயம் தொழிலுக்கு மெயினா நல்லா இருக்குது. அப்ப இது போக அடுத்தது புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னா உங்களுக்கு எப்பயுமே குரு தான். மாங்கல்யத்துக்கும் அதிபதியும் திருமணத்துக்கு அதிபதி, குழந்தை பாக்கியத்துக்கு அதிபதி யாருன்னா அதாவது இந்த குரு தான். அந்த குரு பகவான் பத்துல இருக்கிறார் பாத்தீங்களா. நிறைய சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்ப கரெக்டான்றது மே மாசம் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல மேசத்திலிருந்து ரிஷப ராசியில குரு வந்து உக்காந்தாரு. இந்த ஒன்பது மாச காலமா சிம்ம ராசிக்காரங்களுக்கு வேலையில பிரச்சனை. ஏன்னா பத்துல குரு இருந்தா பதவி கூட பறிபோகமாட்டான். தொழில கவனமா இருங்க, சரிங்களா? இது எந்த டேட்டு வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மே மாசம் பதினாலாம் தேதி வரைக்கும் தொழில கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்கு நல்லது பண்ணுவாரை தவிர தொழிலுக்கு சில விஷயங்கள் பாதகமாக தான் இருப்பார். அதே மாதிரி எட்டாம் இடத்துக்கு அதிபதி அவராக இருக்கிறதுனால ஹெல்த்துக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை, உடல் உபாதிகளுக்கு ஒன்றும் பாதிப்பு பெருசாக கொடுக்க மாட்டார், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு பகவான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே இருக்கிறாருன்னா இன்னைக்கு வந்து குரு பகவானுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய மீன ராசியில ராகு இருக்கிறார். ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. அப்ப அந்த ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியிலையும் கேது பகவான் கன்னி ராசியில உட்கார்ந்துருக்கிறவர்.
இப்போ இந்த கரெக்டாக மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி ஆகுது. அப்போ அந்த ராகு கேது பயிற்சி ஆகும்போது கும்பராசிக்கு ராகு பகவானும் சிம்ம ராசி உங்க ராசிக்கு கேது பகவானும் அடுத்தது மே மாதம் பதினெட்டாம் தேதி பயிற்சியாகி வராரு. அப்படி வரக்கூடிய நேரம் காலு சுத்தன பாம்புன்னு சொல்லக்கூடிய அந்த கேது பகவான் உங்க ராசிக்கு வரக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அப்ப திருமண தடைகள், ரெண்டாவது வளர்ச்சி தடைகள், குடுக்குள் வாங்கல் மெயினாக தடைகள் எல்லாம் கொடுப்பாரு. அப்ப சிந்திச்சு செயல்படக்கூடிய காலகட்டம் நீங்க கவனமாக பார்த்துக்கணும். இப்போ உங்களுக்கு சனி பார்வை உங்களுக்கு ஏழாம் பார்வை பார்த்துட்டு இருக்கிறாரு. சனி பார்வை மூணு ஏழு பத்து. அப்ப சனி வந்து கும்பத்திலிருந்து ஏழாம் ராசியை உங்க ராசி பார்த்துட்டு இருக்கிறாரு. தொழிலுக்கு அதிபதியே உங்க ராசி டைரக்டா பார்த்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இடத்த மாத்தி உட்காரவங்களுக்கு நல்லது. நான் பூர்வீகம் மாத்திட்டேன், இல்லை என் அப்பாவோட்ட வீட்டை மாத்தி உட்காந்துட்டேன், நானா சம்பாரிச்சு கட்டின வீடு இது அப்படின்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பா நல்லா இருக்கும். இப்போ உங்களுக்கு அடுத்தது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஆகிறாரு. கும்பத்தில் இருக்கிற சனி மீன ராசிக்கு போனார்னா அடுத்தது அஷ்டமத்து சனி யாருக்கு ஆரம்பிக்குதுன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு தான் ஆரம்பிக்குது. அதனால இந்த ரெண்டு மாசத்துக்குள்ளார ஏதாவது வீட்டுக்கு தேவையான ஒரு ஆடம்பர பொருள், அத்தியாவசிய பொருள், ஏதாவது இந்த மாதிரி வண்டி வாகனம் வாங்குறது, ஏதாவது மாத்துற மாதிரி இருந்தா, ஏதாவது ஆடம்பர பொருள் ஏதாவது பண்ற மாதிரி இருந்தா இந்த உடைய மார்ச் இருபத்தொன்பதுக்குள்ளார பண்ணிக்கோங்க. அதுக்கு மேல நீங்க கண்டிப்பா செய்யக்கூடாது. அதுக்கு மேல முழுக்க முழுக்க உங்க ஜாதகம் நல்லா இருந்தா மட்டும்தான் நீங்க செஞ்சுக்கிடணும். அப்படி இல்லைன்னா நீங்க கண்டிப்பா பழமொழி சொல்லுவாங்க, கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரையும் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமை சிரமத்தை கொடுப்பாரு. அது யாரா இருக்குன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா அடுத்தது அஷ்டமத்து சனி வர்றதுனால கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய அடுத்தது சனி பயிற்சி. சரிங்களா? இருந்தாலும் இப்ப சனி வந்து தன் சொந்த வீட்டுல ஆட்சியா இருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதியே இந்த சனி தான். அவர் ஆட்சியா இருக்கிறார். அதனால திருமணத்துக்கு இந்த மாசம் ஒன்றும் பாதிப்பெல்லாம் இல்லை. சரிங்களா? இருந்தாலும் முழுக்க முழுக்க என்ன அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி தெரியுங்களா, பேசுவீங்க, கோவப்படுவீங்க, டென்ஷன் ஆவீங்க, தவிர மனசுல ஒண்ணு வச்சுக்க தெரியாது. மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஓடி போய் முன்ன போய் நிற்பீங்க, ஆனா நல்ல பேர் வாங்க முடியாது. இது வரைக்கும் எப்படின்னா மற்றவங்ககிட்ட வாங்குறன்றதை விட்டுருங்க, தன் தாய் தந்தைகிட்டயோ அண்ணன் தம்பிகிட்டயோ கூட பிறந்தவங்களாலேயோ உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உங்க உறவுகளாலேயோ உங்களுக்கு நிறைய மன உளைச்சல் எல்லாம் அதிகமாகும். காரணம், இந்த சனி பகவான் உங்களை நெருங்கி வர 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 பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பாரத்தை தலையில வச்சுக்கிட்டே இருப்பார். அதனால என்னன்னா உங்க சுய ஜாதகத்தை பார்த்து அடுத்தது என்ன பண்ணலாம், தொழில் எப்படி அமைக்கலாம், என்ன செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு நின்று நிதானமா ஒரு சிக்னல் போறோம், ஒரு நிமிஷம் போடக்கூடிய சிக்னலுக்கே நின்று நிதானமா பார்த்து அதுக்கப்புறம் போறோம். நம்ம லைஃப் எப்படி போகணும் யோசிங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பெயர்ச்சி முக்கியமாக கண்டிப்பாக உங்களுக்கு சரியில்லை, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இருந்தாலும் இந்த மாசி மாதம் புதன் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது மீன ராசியில போய் நீச்சம் அடைகிறார். உங்க ரெண்டா உங்க வீட்டுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி நீச்சம் அடைகிறாரு. அப்ப இந்த மாசி மாசம் பதினஞ்சு தேதி வரைக்கும் படிப்பு, ரெண்டாவது குடும்பத்துல தேவையில்லாத சிக்கல் அதெல்லாம் வராது, ஓரளவுக்கு நாலு காசு இருக்கும். பதினஞ்சு தேதிக்கு முப்பது தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா படிப்பு கெடுக்கும். ரெண்டாவது ஏன்னா ரெண்டாம் இடம் தனஸ்தானம், கல்விஸ்தானம், இன்னைக்கு இந்த மாதிரி குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் போய் இன்னைக்கு மீன ராசியில வந்து நீச்சம் அடைகிறாரு பார்த்தீங்களா. வலு இழந்துட்டாருன்னா கொஞ்சம் தேவையில்லாத சிக்கல் எல்லாம் கொடுப்பாரு, கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அதே சுக்கிர பகவான் போய் ஆல்ரெடி இன்னைக்கு மீன ராசியில உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிற ஒரு காலகட்டம் கண்டிப்பா உங்களுக்கு, ஏன்னா தைரியஸ்தானத்துக்கும் தொழிலுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் கண்டிப்பா உங்களுக்கு உச்சமடைஞ்ச காலகட்டம். சொந்த தொழில் பண்றவங்களுக்கு நல்லா இருக்குது, கூட்டுத்தொழில் பண்றவங்களுக்கு கொஞ்சம் கவனமா அக்கறையை கேர் எடுத்து பார்த்துக்கோங்க, அது கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.